Hi students, next நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினா, நம்ம லாஸ்ட் கிளாஸில் எதை பற்றி பார்த்து வந்தோம்னா, நம்ம சாலிட் ஸ்பியரோட ஒரு பர்டிகுலர் இன்சைடோ இல்லை அவுட் சைடோ இல்லை சர்ஃபேஸ்லேயோ வந்து ஒரு பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னா அது மேலே இந்த ஒரு பொருள்னால இருக்க அந்த ஒரு ஃபீல்டு இன்டென்சிட்டி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்து வரணும். இந்த கிளாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹேலோஸ்பியர். ஹேலோஸ்பியர்னு என்னது, ஜஸ்ட்டு தமிழில் வந்து உள்ளீடற்ற கோலம்னு சொல்லலாம். ஆமாங்களா? ஜஸ்ட்டு சென்டரில் எதுவுமே இருக்காது, அந்த சர்ஃபேஸில் மட்டும் மாஸ் இருக்கும். ஆமாங்களா? அந்த சர்ஃபேஸில் மட்டும் மாஸ் நிறைஞ்சிருக்கும், உள்ளே வந்து எம்டியாக இருக்கும். அதுக்கு பேர் தான் என்னது, நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா உள்ளீடற்ற கோலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா ஹாலோ ஸ்பியர் அல்லது ஸ்பெரிக்கல் ஷெல் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? உள்ளீடற்ற கோலம் அல்லது ஸ்பெரிக்கல் ஷெல். ஓகேங்களா? இல்லைன்னா ஹாலோ ஸ்பியர், ஹாலோ ஸ்பியர் இந்த மாதிரி எது வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? அதில் எப்படி ஈர்ப்பு புலச்சரிவு இருக்கும், கிராவிடேஷனல் ஃபீல்ட் இன்டென்சிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சேம் அதே மாதிரி மூணு கண்டிஷன்ஸ் தான் இங்கேயும். ஓகேங்களா? மூணு கண்டிஷன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா, எப்பயும் போல் இந்த ஒரு ஸ்பியர்லேருந்து radius R out side R டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு பாயிண்ட், பிங்கிற பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். அதில் இருக்க ஃபீல்டு இன்டென்சிட்டி என்னது, அவுட் சைடு. ஜஸ்ட் என்ன பண்ணுவோம், I equal to same அதே ஃபார்முலா தான் வரும், GM by R square. ஏன்னா ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இருக்குது, அதே தான் இந்த இடத்துலையும் என்னது, small r greater than capital R. Next on the surface, சர்ஃபேஸில் இருக்கும்போது என்ன இருக்கும், ஸ்மால் ஆர் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும், கேபிட்டல் ஆருக்கு ஈக்குவலாக இருக்கும். ஆமாங்களா? Small r equal to capital R. அப்போ ஃபார்முலா என்ன ஆகிடும், GM by R square. But அது ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் இப்போ என்ன அப்படின்னா, மூணாவது கண்டிஷனில் தான் difference. Just inside the surface, inside the சர்ஃபேஸில் இந்த இடத்துல என்ன ஆகுது, ஆர் லெஸ் தென் ஆர். அந்த கண்டிஷனில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இன்டென்சிட்டி என்னவா இருக்கும்னா ஜீரோவாக இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா இதில் மாஸ் வந்து சர்ஃபேஸில் மட்டும்தான் இருக்கும், சர்ஃபேஸ் உள்ளே வரும்போது அதோட இன்டென்சிட்டி இருக்காது. ஓகேங்களா? அதோட இன்டென்சிட்டி இருக்காது. இன்சைடு the surface வந்து என்னது, இன்டென்சிட்டி ஜீரோ. ஓகேங்களா? இன்டென்சிட்டி ஜீரோ. இதில் ஒரு ஹேலோஸ்பியரில் இன்சைடு the ஸ்பியரில் வந்து இன்டென்சிட்டி என்னவா இருக்கும், ஜீரோவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த கண்டிஷனுக்கு நம்ம கிராஃப் வரையும் போது எப்படி வரையலாம், இந்த கண்டிஷனுக்கு நம்ம ஒரு கிராஃப் வரைகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு எப்பயும் போல் சென்டரை வந்து நம்ம ஆரிஜினாக எடுத்துக்கலாம். இன்டென்சிட்டி ஒய் ஆக்சிஸ்லேயும் அந்த டிஸ்டன்ஸை எக்ஸ் ஆக்சிஸ்லேயும். ஓகேங்களா? அந்த ஆறுங்கிற டிஸ்டன்ஸுங்களா, ஆறுங்கிற டிஸ்டன்ஸை எக்ஸ் ஆக்சிஸ்லேயும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்ஃபேஸில் என்னவா இருக்கும், இதுலேயும் பாருங்கள் ஃபார்முலா இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல் தான். இன்டென்சிட்டி வந்து ரேடியஸ்க்கு இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல். அப்போ ரேடியஸ் இன்க்ரீஸ் ஆக, அந்த டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்டென்சிட்டி குறையும். அப்போ டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்டென்சிட்டி குறையும். அதுதான் நடக்க போகுது. ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்டென்சிட்டி குறையும். இன்சைடில் என்ன? ஜீரோ. அப்போ இன்சைடில் ஜீரோங்கும் போது ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? ஜஸ்ட் எதுவுமே இல்லை, வேல்யூவே இல்லை. எங்கே தான் வேல்யூ அது ஆரம்பிக்குது? அதோட சர்ஃபேஸில் தான். ஓகேங்களா? அதோட சர்ஃபேஸில் தான் வேல்யூ ஆரம்பிக்குது. அது எப்படி இருக்குது? மேக்ஸிமமாக இருக்குது. ஏன்னா டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. ஆமாங்களா? ஆறுங்கிற டிஸ்டன்ஸை வந்து கம்மி. எதை கம்பேர் பண்ணும்போது? ஸ்மால் ஆரை கம்பேர் பண்ணும்போது. அப்போ இங்கே டிஸ்டன்ஸ் கம்மிங்கிறதுனால இன்டென்சிட்டி அதிகம். நெக்ஸ்ட்டு இது இன்டென்சிட்டி கம்மி. ஓகேங்களா? அப்போ இங்கேருந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன அதிகமாகுது, என்ன குறையுது? இன்டென்சிட்டி குறையுது. ஓகேங்களா? ஜஸ்ட் இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல். ஜஸ்ட் இதுக்கான கிராஃப் இப்படி தான் இருக்கும். Next intensity due to uniform ring. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து என்ன பார்த்தோம்? ஹாலோ ஸ்பியர் பார்த்தோம். யூனிஃபார்ம் ரிங், ஒரு ரிங் இருக்குன்னா உள்ள இதுக்கும் எப்படி தான் இருக்கும்? உள்ள மாஸ் இருக்காது. ஓகேங்களா? ஜஸ்ட் இதோட அவுட்டர் லைன் மட்டும் ஜஸ்ட் இப்படி இருக்கும். ஆமாங்களா? ரிங்குனா அதோட ரேடியஸ் நான் என்னன்னு கன்சிடர் பண்ணுறேன்? எப்பயும் போல ஆர்னு கன்சிடர் பண்ணுறேன். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் பிங்கிற பாயிண்ட்ல தான் இன்டென்சிட்டி கண்டுபிடிக்க போகிறேன். இன்டென்சிட்டியோட டைரக்ஷன் எப்படி இருக்கும்? இன்வெர்ட் தான் இருக்கும். அது நமக்கு தெரிஞ்சது தான். டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து நான் அது ஆர்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்படி இருக்குன்னா அதோட ஆக்சிஸில் எப்படி இருக்கும் இன்டென்சிட்டி அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா ஜஸ்ட் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபைனல் ஃபார்முலா தான். ஓகேங்களா? GM small r divide by capital sorry small r square plus capital R square whole power 3/2. ஓகேங்களா? ஜஸ்ட் இதுவும் டெரைவான ஃபார்முலா தான், டெரிவேஷன் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இது எந்த இடத்துல? At a point on its axis. இதோட ஆக்சிஸ்லேயே ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? அதோட ஆக்சிஸ்லேயே ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல கேட்டாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா. ஒருவேளை சென்டர் ஆஃப் the ரிங்ல கேட்குறாங்க அப்படிங்கன்னா, ஓகேங்களா, சென்டர் ஆஃப் the ரிங்ல கேட்குறாங்கன்னா என்னது? இந்த இடத்துல என்னதான் இன்டென்சிட்டி ஜீரோ தான். ஏன்னா இதையும் நம்ம ஜஸ்ட் கன்சிடர் பண்ணும்போது சென்டர்ல எந்த ஒரு மாசுமே இல்லை. ஓகேங்களா? ஆமாம் தானே? சென்டர்ல எந்த ஒரு மாசுமே இல்லை. ரிங்லேயும் அதோட சர்ஃபேஸ்ல மட்டும்தான் மாஸ் இருக்கும். ஆமாங்களா? அதோட சர்ஃபேஸ்ல மட்டும்தான் மாஸ் இருக்கும், இன்சைட்ல மாஸ் இருக்காது. அதனால ஒருவேளை எந்த இடத்துல மேக்சிமமா இருக்கும் ரிங்கில் எந்த அந்த ரிங்கோட சென்டர்ல இருந்து எவ்வளோ தூரத்துல அந்த ஃபீல்டு இன்டென்சிட்டி மேக்ஸிமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கேபிட்டல் ஆர் பை √2 அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்டன்ஸ். ஸ்மால் ஆரோட வேல்யூ எப்போ கேபிட்டல் ஆர் பை √2, ரூட் டூங்கிறது என்னது வேல்யூ 1.4ல வரும். ஆமாங்களா? 1.314 சம்திங் வரும். ஓகேங்களா? அப்போ அந்த ஒரு வேல்யூவில் நம்ம போடும் போது ஜஸ்ட் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆரோட ஒரு பர்டிகுலர் வேல்யூ கம்மியாக இருக்கும். ஆமாங்களா?
ஜஸ்ட் நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு ஒரு பர்டிகுலர் வேல்யூ கிடைக்கும். அந்த ஒரு டிஸ்டன்ஸில் தான், ஓகேங்களா? அந்த ஸ்மால் ஆர் வேல்யூ எப்போ கேபிட்டல் ஆர் பை ரூட் டூக்கு ஈக்குவலாக இருக்கோ அந்த டிஸ்டன்ஸில் என்ன இருக்கும்? இன்டென்சிட்டி will be maximum, ஓகேங்களா? சில சம்ஸில் நம்ம இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை இந்த கிராஃபுக்கு வந்து இதுக்கு நம்ம கிராஃப் வரைஞ்சோம் அப்படின்னா, இந்த ஒரு கண்டிஷனுக்கு நம்ம கிராஃப் வரைஞ்சோம்னா எப்படி வரையலாம் அப்படின்னா, இதுவும் அதே மாதிரி அந்த சென்டர், ஓகேங்களா? இதுதான் அந்த ரிங்கோட சென்டர் அப்படின்னா, ஓகேங்களா? ரிங்கோட அந்த ஒரு பர்டிகுலர் சென்டர் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல வந்து மேக்ஸிமம் வேல்யூ இருக்கு, இந்த இடத்துலையும் டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகுது, குறைஞ்சிக்கிட்டு தான் போக போகுது. அந்த மேக்ஸிமம் வேல்யூ மட்டும் எங்கே கிடைக்கும்னு சொன்னால் ஆர் பை ரூட் டூங்கிற வேல்யூவில் கிடைக்கும். அப்போ ஜஸ்ட்டு ஆர் பை ரூட் டூவில் மேக்ஸிமம் கிடைச்சிட்டு மறுபடியும் டிக்ரீஸ் ஆகும். இதே நெகட்டிவ் ஆக்சிஸ்ல இந்த பக்கம் பார்த்தோம்னாலும் ஆர் பை ரூட் டூவில் நெகட்டிவ் ஆர் பை ரூட் டூவில் வந்து மேக்ஸிமம் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டிக்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? ஜஸ்ட்டு இந்த கிராஃபையும் நோட் பண்ணிக்கோங்க. Next intensity due to uniform disc. Uniform disc, intensity due to uniform disc. டிஸ்க்குங்கிறது என்னன்னு நான் சொல்லியிருந்தேன், ஜஸ்ட்டு ஒரு நம்ம இப்போ பார்த்தா அந்த ஒரு வளைய மாதிரியே தான் இருக்கும். பட் உள்ளே எப்படி இருக்கும், உள்ளேயும் மாஸ் இருக்கும், ஓகேங்களா? உள்ளேயும் எப்படி தான் இருக்கும், மாஸ் இருக்கும். அந்த ஒரு பர்டிகுலர் கண்டிஷனுக்கு பேர் தானே அது டிஸ்க்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஒரு டிஸ்க்குனால இருக்கிற அந்த இன்டென்சிட்டி எப்படி அப்படின்னு தான் கண்டுபிடிக்க போகிறோம். சேம் அதே தான் கண்டிஷனு. ஆருங்கிறது என்னது, எப்பயும் போல ரேடியஸ், அந்த ஒரு பார்ட்டிகுலரோட ரேடியஸ். பிங்கிற பாயிண்ட்ல கேட்குறாங்க. இன்டென்சிட்டி எப்படி இருக்கும், இன்வெர்ட்ஸில் இருக்கும், சென்டர் ஆஃப் the பாடி நோக்கி இன்வெர்ட்ஸில் இருக்கும். டோட்டல் டிஸ்டன்ஸ் ஆறு, பிங்கிற பாயிண்ட்டு. இது வந்து அந்த ஒரு பர்டிகுலர் எண்டோட மேக் பண்ணுற ஆங்கிளை நான் தீட்டான்னு எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஜஸ்ட் ரெண்டு பக்கம் மேக் பண்ணுது அப்படின்னா அந்த ஆங்கிள் நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், தீட்டான்னு எடுத்திருக்கேன். ஜஸ்ட் அதை வச்சு நம்ம ஜஸ்ட் ஃபார்முலா இதுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது at the point on the axis, இதோட ஆக்சிஸில் ஒரு பாயிண்ட்ல கேட்குறாங்க, டிஸ்கில் அதோட ஆக்சிஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல கேட்குறாங்கன்னா அதுக்கான formula 2 GM small r divide by capital R square, ஓகேங்களா, into 1 minus r, sorry 1 by r minus of 1 divide by root of small r square plus capital R square, ஓகேங்களா? அல்லது அதை மறுபடியும் சால்வ் பண்ணோம்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் தீட்டா ஒரு வேளை கொஷின் கொடுத்துருக்காங்க, தீட்டா கொடுத்துட்டாங்க, எது கொடுக்கல, ஸ்மால் ஆரே கொடுக்கல, ஆனால் தீட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்ம தீட்டாவில் இருக்கிற மாதிரி ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ 2 GM divide by r square into 1 minus cos theta அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். At the centre of the disc, டிஸ்கோட சென்டர்லையும் என்னதான் இருக்கும்னா இந்த இடத்துல வேல்யூ இன்டென்சிட்டி ஜீரோவாக தான் இருக்கும், ஓகேங்களா? At the centre of the டிஸ்கில் என்னதான் இருக்கும், இன்டென்சிட்டி ஜீரோவாக தான் இருக்கும். இதையும் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Intensity at centre of the earth, centre of the டிஸ்க்னாலும் சரி, சென்டர் ஆஃப் the ring, அதே மாதிரி சென்டர் ஆஃப் the ஹாலோஸ்பியர், மூணுக்குமே என்னதான் இருக்கு, இன்டென்சிட்டி அட் சென்டர் ஜீரோ.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி பேஸ் பண்ணி ஒரு 2-3 சம்ஸ் பார்க்கலாம், இன்டென்சிட்டியை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். Figure shows a system of point mass placed on x axis. X axisல ஒரு சிஸ்டம் ஆஃப் பாயிண்ட் மாசஸ் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு சிஸ்டம் மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Find the net gravitation intensity at origin. ஆரிஜின்ல எவ்வளோ கிராவிடேஷன் ஃபீல்ட் இன்டென்சிட்டி இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ மாஸ் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. ஜஸ்ட் இந்த மாதிரி இருக்கு. ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் எல்லா மாசுமே சேம் மாஸ். ஓகேங்களா? எல்லாமே எம் மாஸ் தான் இருக்கு. அப்போ சேம் மாஸ், டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கு? இது 1 மீட்டர், நெக்ஸ்ட் மாஸ்க்கு இருக்கும் 2 மீட்டர், நெக்ஸ்ட் 3 மீட்டர், அப்படியே எக்ஸட்ரா அப்படின்னு போட்டாங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸட்ரா என் டேர்ம்ஸ் வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. என் டேர்ம்ஸ் அல்லது இன்ஃபினிட்டி வரைக்கும் போய்கிட்டே இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் நம்ம எப்படி அதெல்லாம் நெட்டு, இது வந்து சிஸ்டம் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் இருக்கிறது. ஓகே, ஆமாங்களா? ஒரு நிறைய பார்ட்டிகல்ஸ் வந்து ஒரே சிஸ்டம்ல கொடுத்து அதில் இருக்க இன்டென்சிட்டி கேட்குறாங்க. அப்போ அதுக்கான ஃபார்முலா என்ன ஆகும்? ஜஸ்ட் அதை வெக்டர் அடிஷன் பண்ணுவோம். ஆமாங்களா? Vector addition I1 plus I2 plus I3 etcetera I infinity வரைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சம்மில் ஜஸ்ட் ஜாமெட்ரிக்கல் ப்ரொக்ரஷனை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். எப்படின்னா ஜஸ்ட் நமக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரியணும். ஆமாங்களா? GM by 1 இதுக்கு நம்ம எழுதணும்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு எழுதணும்னா GM by 1னும், செகண்டுக்கு எழுதணும்னா GM by 4, next GM by 16 etcetera அப்படியே போயிட்டே இருக்கு இன்ஃபினிட்டி. ஆமாங்களா? அப்போ இதோட வேல்யூ 1 2 3, இங்கே மேலேயும் 1 1 1 சேம் வேல்யூ இருக்கா? அப்போ இங்கேயும் அதே தான் சேம் வேல்யூ, கீழேயும் வந்து ஒரு ஸ்கொயராக இருக்குது, 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர், நெக்ஸ்ட் வந்து 2 and 4 square, அப்புறம் வந்து 8 ஸ்கொயர், இந்த மாதிரி வேல்யூஸ் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா ஜாமெட்ரிக்கல் ப்ரொக்ரஷனுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். அதை ஜஸ்ட் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அதுக்கான ஃபார்முலா எஸ்ங்கிறது நம்ம கண்டுபிடிக்க போகிற அந்த குவான்டிட்டி தான். நம்ம இந்த இடத்துல இன்டென்சிட்டி கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ அது எஸ்ங்கிறது இந்த இடத்துல இன்டென்சிட்டி குறிக்கும், வேற வேற இடத்துல அது வந்து வெவ்வேறு மாதிரி பொருந்தும். ஓகேங்களா? S infinity equal to A divide by 1 minus R, இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? இதில் ஏங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் ரொம்ப முக்கியம். ஏ அண்ட் ஆர் நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏங்கிறது என்னது? ஃபர்ஸ்ட் டேர்ம். அதாவது நம்ம இப்போ இந்த இடத்துல இன்டென்சிட்டி கண்டுபிடிக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன எடுத்துக்கோம்னா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் மாஸ்னால ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்துச்சுங்களா, இங்கே கண்டுபிடிக்க போகிறோம் ஆரிஜினில், இந்த மாஸ்னால இந்த இடத்துல இருக்க இன்டென்சிட்டி அதுதான் ஏ. ஓகேங்களா? இன்டென்சிட்டி கண்டுபிடிக்கும் போது இன்டென்சிட்டி. நெக்ஸ்ட் வந்து ஒரு கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் கண்டுபிடிக்கிறோம், கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அப்போ அதை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் டேர்ம்ங்கிறது என்னது? ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து இந்த டேர்ம்னால இருக்க இந்த ஃபீல்டு இன்டென்சிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆறுங்கிறது என்னன்னா காமன் ரேஷியோ. காமன் ரேஷியோ பெரிய டேர்ம்ல இருந்து சின்ன டேர்முக்கு ரேஷியோ எடுக்கணும். ஓகேங்களா? ஜஸ்ட் இங்கே நிறைய டேர்ம்ஸ் போயிட்டு இருக்குங்களா இந்த மாதிரி. அப்போ இது ரெண்டுத்தையும் நான் கன்சிடர் பண்றேன், ரெண்டு டேர்ம் கன்சிடர் பண்ணி நான் ரேஷியோ எடுக்கிறேன் அப்படின்னா பெரிய டேர்ம் டிவைடட் பை சின்ன டேர்ம், அப்படி தான் நம்ம ரேஷியோ எடுக்கணும். ஓகேங்களா? அப்படி நம்ம எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன இருக்கு? GM by 1. Common ratio என்ன பண்ணுவோம்? ஜஸ்ட் நான் இந்த டேர்ம் ரெண்டு டேர்மையும் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டு டேர்மை வச்சு தான் நான் காமன் ரேஷியோ எடுக்கிறேன். அப்போ இந்த term divided by GM by 1, நமக்கு GM GM cancel ஆகிடும். இந்த 1 மேலே போச்சுன்னா 1/4ன்னு நமக்கு கிடைக்கும். அதுதான் நமக்கு காமன் ரேஷியோ. நம்ம இப்போ கடைசியாக ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்குது? GM by 1 just first term divide by common ratio என்ன கிடைச்சிருக்குது? ஃபார்முலா 1 மைனஸ் இருக்குது. ஆமாங்களா? Just S infinity equal to ஃபர்ஸ்ட் வந்து first term A divide by 1 minus R, இதுதான் நமக்கு ஃபார்முலா. ஏ வேல்யூ 1 மைனஸ் ஆரோட வேல்யூ 1/4. ஓகேங்களா? ஜஸ்ட் இதை நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா 4 வந்து மேலே போயிடும். ஜஸ்ட் இதை வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது 4 - 1 3 ஆகிடும். அப்போ 3/4 இருக்கும். அது நம்ம மேலே ரெசிப்ரோக்கலாக எழுதணும்னா 4/3ன்னு எழுதிக்கலாம். ஜஸ்ட் நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 4 GM/3 அப்படிங்கிறது தான் நமக்கு என்னென்னு கிடைக்குது. அந்த ஒரு பர்டிகுலர் அந்த ஆரிஜினில் இந்த சிஸ்டம் ஆஃப் பாயிண்ட் சார்ஜஸ்னால இருக்கிற அந்த gravitational field intensity 4 GM/3. Next question. இந்த மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு நான் போன கிளாஸில் சொல்லியிருந்தேன். ஆமாங்களா? எந்த மாதிரினா ஒரு பர்டிகுலர் மாஸ் இருக்குது, அந்த மாஸ்லேருந்து இன்னொரு மாஸ் வந்து இன்னொரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரெண்டு மாஸ்க்கும் நடுவில் ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன், கிராவிடேஷனல் ஃபீல்டு இன்டென்சிட்டி ஜீரோ ஆகுது. அப்போ அந்த பாயிண்ட் என்ன, எவ்வளோ தூரத்தில் இருக்குது, பெரிய மாஸ்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இல்லை சின்ன மாஸ்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத கொஷினில் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தால. அப்போ அந்த மாதிரி மாடலில் ஒரு சம் பார்க்கலாம். ஓகேங்களா? கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாம். Two point masses of mass 10 kg and 1000 kg are at a distance 1 meter apart at which point on the line 1 meter apartல வச்சிருக்காங்க. ஓகேங்களா? எவ்வளவு 10 kgங்கிற மாசையும் 1000 kgங்கிற மாசையும் 1 மீட்டர் இடைவெளியில் வச்சிருக்காங்க. At which point on the line joining them will the gravitational field intensity is zero. எந்த இடத்துல gravitational field intensity zero ஆகுது, அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறேன் அந்த ஒரு லைனில். நான் அந்த ஒரு பாயிண்ட்டை தான் நான் பீன் கன்சிடர் பண்ணிருப்போம். ஆமாங்களா? அந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம பீன் கன்சிடர் பண்ணுவோம். டோட்டல் லென்த்து 1 மீட்டர். நம்ம என்ன பண்ணிருப்போம், சின்ன மாஸ்லேருந்து இருக்க அந்த ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் என்ன எடுத்திருப்போம், எக்ஸ்ன்னு எடுத்திருப்போம். அப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து 1 - x, மொத்த டிஸ்டன்ஸ் எதனால 1 மீட்டருங்கிறதுனால அது என்னவாயிடும், 1 meter x, 1 - x ஆகிடும். ஜஸ்ட் நம்ம ஃபார்முலா என்னன்னு சொல்லியிருந்தோம், ரூட் ஆஃப் m1 அந்த சின்ன mass divide by root of m1 plus root of m2 into L. LR நம்ம அங்கே டின்னு எடுத்திருந்தோம்னா டி. ஓகேங்களா? எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அந்த எல்ங்கிறத எதை குறிக்கும், டோட்டல் லென்த்தை தான் குறிக்கும். ஓகேங்களா? அப்போ ரூட் ஆஃப் 10 ஸ்மால் மாஸ் 10 மறுபடியும் 10 plus root of 1000 into 1 நமக்கு என்ன கிடைக்கும், 1000 நம்ம ரூட்லேருந்து வெளியே எடுத்தோம்னா என்ன எழுதலாம், 1000 எப்படி எழுதலாம், 100 இன்ட்டு 10ன்னு எழுதலாங்களா? அப்போ 100 இன்ட்டு 10ங்கும் போது 100 ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் 10, ரூட்குள்ளே மறுபடியும் ஒரு 10 இருக்குது. அப்போ 10 ரூட் 10ன்னு நம்ம எழுதிக்கலாம். இதுலேருந்து நம்ம ரூட் 10 காமனாக வெளியே எடுத்தோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். ரூட் 10 ரூட் 10 கேன்சல் பண்ணிட்டோம் நமக்கு என்ன கிடைக்குது, 1/11. அப்போ எக்ஸ்ல இருந்து 1/11 மீட்டர், அதாவது 1/11 மீட்டர் அப்படிங்கிற மொத்தம் 1 மீட்டர். 1/11 மீட்டரில் தான் இந்த டிஸ்டன்ஸ் அது 1/11 மீட்டர். அப்போ இந்த டிஸ்டன்ஸு 10/11 மீட்டர். ஓகேங்களா? அப்போ ஒருவேளை இது கேட்டிருந்தாங்கன்னா 1/11 மீட்டர், அந்த டிஸ்டன்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா 10/11 மீட்டர் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம கிராவிடேஷனல் பொட்டன்ஷியலை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.